Hi friends, Pandian Stores serial next ப்ரோமோவில் மயிலுக்கு திரும்ப திரும்ப ஸ்கூலுக்கு போகிறதுக்கு பிடிக்கவே இல்லை. நர்வஸாக இருக்காங்க. வீட்டில் இருக்கிறவங்க கிட்டேயும் ஓப்பனாக பேச முடியாது. ஏன் ராஜிக்கிட்டேயும் மீனாக்கிட்டேயும் சொன்னால் கூட கண்டுபிடிச்சிருவாங்க, அவங்க ரொம்ப ஷார்ப் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க அந்த டென்ஷன்லேயே இருக்கிறதுனால அவங்களோட லஞ்ச் பேக் விட்டுட்டு கிளம்பி போயிடுறாங்க. ஐயோ பிள்ளை லஞ்சை எடுத்து விட்டுட்டு போயிடுச்சு, பசிக்குமே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. தெருமுனை வரைக்கும் பார்த்துட்டாங்க, அவங்க போயிட்டாங்க. வீட்லேயும் யாரும் இல்லை கொடுத்து விடுறதுக்கு. இப்போ என்ன பண்ணுறது? சரி மதியம் நம்மளே பொடி நடையே போய் அவள் பாடம் எடுக்கிறதையும் பார்த்த மாதிரி ஆச்சு, சாப்பாடு கொடுத்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு கோமதி மனசில் நினச்சிக்கிட்டு ஆட்டோவுக்கும் சொல்லி விட்டுட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மயிலு கிளாஸில் இருக்கும்போது கோமதி போகிறாங்க. அவங்க பாட்டு சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அவங்க பாட்டுக்கு புலம்புறது தனியாக, அதாவது சர்ப்ரைஸாக தான் போகிறாங்க கோமதி. அப்போ அவங்க தனியாக வெளியில் வந்து ஃபோன் பேசுகிறாங்க அவங்க அம்மா கிட்ட. மா என்னால் ஒன்றும் சமாளிக்க முடியலம்மா, 12வது படிச்சுட்டு இந்த பிள்ளைங்களுக்கு என்னால் பாடம் சொல்லி கொடுக்க முடியலம்மா அப்படின்லாம் சொல்லிட்டு அவங்க கேட்குற கேள்விகளுக்கு என்னால் பதிலே சொல்ல முடியல, அந்த கேள்வி கேட்குறாங்க, ரொம்ப வாண்டுங்களாக இருக்காங்க அப்படின்லாம் சொல்லிட்டு. இதை கேட்ட உடனே கோமதி பயங்கர ஷாக்கு. ஃபோனை வைக்கிறதுக்கு முன்னாடியே கோமதி கிட்ட போய், சரி மயிலுக்கிட்ட போய் கோமதி பேசுகிறாங்க. மயில் பயங்கர ஷாக், அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இவ்வளோ பெரிய விஷயத்த சொல்லி எங்கள் குடும்பத்தை போய் ஏமாத்திருக்கிறியே அப்படின்னு. இது கனவா நனவா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை.